ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்போம் நடத்துவதற்கு தயங்குகிறார்கள், தயங்குவதற்கு மறுக்கிறார்கள், முடியாது என்று சொல்கிறார்கள், அதிகாரம் இல்லை என்று சொல்கிறார். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு சாதாரண பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கிறது. அது சாதாரணமா நான் சொல்லலை, நான் பஞ்சாயத்து தலைவருக்கும் அதிகாரம் இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் இல்லையா? பீகாரில் அங்கே இடஒதுக்கீடு அதிகப்படுத்திருக்கிறார்கள், ஆந்திராவை நடத்திட்டு இருக்காங்க, தெலுங்கானா நடத்திட்டு இருக்காங்க, ஒடிசா நடத்திட்டு இருக்காங்க, Karnataka நடத்தி முடிச்சுட்டாங்க, இவ்வளவு மாநிலங்களும் நடத்தி முடிச்சுட்டாங்க. அவங்க தமிழ்நாட்டுல எங்களுக்கு அதிகாரம் இது பண்ணது இது மக்கள் ஏமாற்றுகின்ற செயலானா Stalin அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. அதே போன்று 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அந்த பிரச்சனை 2 ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. தரவுகளை சேகரித்து நீங்கள் கொடுக்கலாம் என்று 2 ஆண்டு காலமாக இன்னும் தரவுகளை சேகரிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற தரவுகளை டவுன்லோட் எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு வாரம், 2 நாள், ஒரு வாரம், 10 நாள்ல முடிஞ்சிருச்சு. ஆனா Stalin அவர்களுக்கு செய்யறதுக்கு மனசு கிடையாது. தேர்தல் நேரத்துல வந்து எங்க பேர்ல ஓட்டு கேட்கறது, இடைத்தேர்தல் நீங்க பார்க்க போறீங்க, நாங்க கொடுப்போம், இடஒதுக்கீடு கொடுப்போம்லாம் சொல்லி பேசிட்டு எல்லாம் கொஞ்சம் தெளிவா இருக்கிறாங்க, விவரமா இருக்கிறாங்க, மாற்ற ஏமாற்ற முடியாது அதெல்லாம். அதனால இடைத்தேர்தலுக்காக மட்டும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும். நேற்று நாள் ஒரு செய்தி, ஒரு பதிவு, ஒரு வீடியோ பார்த்தேன். எங்கேயோ ஒரு பேருந்து நிலையத்துல ஒரு பெண்ணுக்கு கரூர் நினைக்கிறேன், பாதுகாப்பு மது அறிந்து விட்டு ஒரு நபர் வந்து போயிட்டு அந்த பெண்ணை வந்து கூப்பிடுறாரு. காவல் புகார் ஒண்ணும் கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டு நிலை. எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா வந்து, கஞ்சா மட்டும் இல்லை, அப்படின்னு வாழ்க்கை நிறவை nlc எல்லாமே போன்ற போதைப் பொருட்கள் india விலேயே அதிகமா தமிழ்நாடு தான் விட்டுட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு நிகராக தமிழ்நாட்டுல இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. இந்த பொருளை யார் பயன்படுத்துறாங்கன்னா கல்லூரி பொருட்கள் எல்லாம் கிடையாது, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளை பயன்படுத்தி. இது சம்பந்தமா எத்தனையோ முறை Stalin போராட்டம் நடத்தி அறிக்கை என்னமோ பண்ணி பார்த்து ஒன்றும் நடக்க ஏதோ வேணும்னு ஒரு ரிவ்யூ பண்றாரு. அந்த ரிவ்யூ பார்த்தேன் நான் 4 நாளுக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணாரு, ஒண்ணுமே கிடையாது. ஏதோ ஒரு படிச்சு படிச்சு நீங்க நடவடிக்கை சொல்லுங்க, அது ரிவ்யூ கிடையாது. என்ன சொல்லணும்? கலெக்டர் பாத்தீங்கன்னா சொல்லணும், எஸ்பி பாத்தீங்கன்னா சொல்லணும், உங்க மாவட்டத்துல யாராவது கஞ்சா வச்சு போதை பொருள் இருந்தா உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவேன்.
உங்களை கருப்பு புள்ளி பிளாக் மார்க் வைப்பேன்னு சொன்னா அவங்க ப்ரொமோஷன் பாதிக்கப்படும். அப்படி சொன்னாதான் நடவடிக்கை எடுத்தாங்க. ஏன்னா காங்கிரஸ் தெரியாம யாரும் வந்து அங்க போதைப் பொருட்கள் விற்க முடியாது. ஆனா விட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் விற்கிறாங்க. கடந்த 3 தலைமுறைகள் மதுவால நாசப்படுத்திய இந்த ரெண்டு கட்சிகளும் இப்ப திமுகவால இன்னைக்கு போதை பொருளால நாசமாக்கி கொண்டிருக்கிறது இந்த தலைமுறை. நடவடிக்கை எடுக்கிறது தயக்கம். என்ன தயக்கம் நமக்கு புரியும். இதெல்லாம் கோபத்தில் இருக்கிறாங்க. அதே போன்று இப்போ இந்த பருவம் இல்லை, எனக்கு கொஞ்சம் குறைவா இருக்குது. மேட்டூர் அணையில ஜூன் 12ஆம் தேதி தண்ணி திறந்துருக்கணும். கரத்துல தண்ணி கிடையாது. அங்க Karnataka ல தண்ணி இன்னும் எப்படியாவது ஒரு மாசம் ஆகும். அதனால இப்ப இருக்கிற குறுவை வந்து மிகப்பெரிய ஒரு பற்றாக்குறை வர இருக்கிறது. அதற்கு ஈடு கொடுக்கணும், சலுகைகள் தான் கொடுக்கணும். அதுக்கு அந்த பிரச்சனைகள் தான் மிகப்பெரிய தீர்வு இல்லாத ஒரு சில விவசாயிகள் மட்டும் கிடையாது. நிவாரணம் எல்லா விவசாயிகளுக்கும் நிவாரணம் கொடுக்கணும். குறுவை சாகுபடி செய்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் நிவாரணம் கொடுக்கணும். அதனால இதெல்லாம் அரசு கவனத்துல எடுக்கணும்னு நான் கேட்கிறேன்.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சி வந்து ஆட்சி வந்து சொல்லிருக்கீங்க. யார் தலைமையில நம்ம ஆட்சி வந்து?
அது நீங்க பார்க்க போறீங்க, நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா நிச்சயமாக இந்த இரு கட்சிகள் இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி tamilnadu ல நடைபெறும், நடத்த வேண்டும் என்று மக்களுடைய மனதில் ஆழமான கருத்து இருக்கிறது. அதை உறுதிப்படுத்துகிற வகையில பாட்டாளி மக்கள் செயல்படும்.
அதே மாதிரி
அது இல்லைன்னா கூட பாமக சாதகமா இருக்கும்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் முதல்ல இருக்கு. இந்த உள்ளாட்சி தேர்தல் பாமக குறைத்து போட்டியிடும் அப்படின்னு.
நம்ம பார்க்கலாம், இன்னொரு 6 மாதம் இருக்கு. அதுக்கு முடிவு பண்ணணும். எப்படி தேர்தல் நெருக்கத்தை நாங்கள் முடிவு.
நாடாளுமன்ற முடிவில் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் அதிக அளவுல விருப்பம் கருத்து எதிர்பார்க்கிறோம். இந்த நிலையில வந்து பெரிய
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். மக்கள் நாங்க இப்போ திமுக பணபலத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து வெற்றி பெற்றிருக்கிறது, வெற்றி பெற்றாங்க சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வேறு. அதனால் நிச்சயமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு மிகுந்த கோபம் இருக்கிறது. இந்த கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகி, ஏன்னா எங்க பார்த்தாலும் லஞ்சம், சாராயம், போதைப் பொருள் ரொம்ப மோசமான விஷயம் போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இப்போ மாதம் மாதம் நடத்துவோம்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 5 முறை இந்த ஒண்ணு கிராமத்தை ஏற்றிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு சுமையா இருக்கு, சுமையா இருக்கு. விலைவாசி அந்த பள்ளிக்கூடத்துல படிக்க முடியல. எல்லாம் இப்ப அரசு எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்காங்க எல்லாம். அதனால அவங்களுடைய நிதி சுமை, மக்களுடைய பொதுமக்களுடைய நிதி சுமை அதிகமா இருக்கிறது. இதெல்லாம். ஆனா நிர்வாகம்னு எதுவும் tamilnadu நடக்குது. ஒரு சில பேர் வந்து காசு சம்பாதிச்சுட்டு அவ்வளவுதான் இருக்கு. பேருந்து எல்லாம் நீங்க பார்த்து எங்க மீன் எல்லாம் இருக்கிற பேருந்து எல்லாம் வந்துட்டு அப்ப அது புது பேருந்து அதுல
வழங்கல. இப்ப அதுக்கு
நாங்க சம்பந்தமா 2 ஆண்டு காலத்தில் மருத்துவர் ayya அவர்கள் முதலமைச்சர் 3 முறை சந்தித்திருக்கிறார். நானே முதலமைச்சரை 4 முறை மட்டும் நான் சந்தித்திருக்கிறேன். கே மணி அவர்களும் பாலு உள்ளிட்ட முதலமைச்சரோ அமைச்சர்களோ அதிகாரிகளோ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனோ 50 முறை சந்தித்திருக்கிறேன். வலியுறுத்தி ஒவ்வொரு முறை வந்து நாங்கள் செய்யறோம் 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 2 ஆண்டு காலமாக இருக்கிறாங்க. என்ன தரவு இல்லை, டேட்டா இருக்கு, கண்ட்ரோல் இருக்கு. அதை கொண்டு போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மனசு முதலமைச்சருக்கு மனசு கிடையாது. அப்படி முதலமைச்சருக்கு மனசு வந்தாலும் முதலமைச்சர் சுத்தி இருக்கிற 4-5 அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன அமைச்சர்களா நான் பார்க்கிறேன், வியாபாரிகளா நான் பார்க்கிறேன். ஏன்னா அவங்க வணிகர்கள், வியாபாரி. அந்த பதவி பொறுப்பை வச்சுக்கிட்டு வியாபாரம் செஞ்சு பணத்தை கொண்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். நிர்வாகம்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. எப்படி அவங்க பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான். அந்த 3-4 பேர் வந்து முதலமைச்சரை தவறான வழி நடத்துகிறாங்க. இதுதான் பிரச்சனை ஆகிடும், ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க ஓட்டு போட்டு. இது அரசியல் பிரச்சனை இல்லை, இது சமூக பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. கடைசி நீ தொடர்ந்து நீ பார்த்துட்டு வர்றீங்க. இந்த சமீபத்துல இந்த 10வது 12வது தேர்வுல பாத்தீங்க, கடைசி 15 மாவட்டம் 12வது தேர்வுல வட மாவட்டம், 10வது தேர்வுல கடைசி 17 மாவட்டம் வட மாவட்டம், அதிகமா சாராயம் விற்கிற மாவட்டம் வட மாவட்டம், தொழில் இல்லாத மாவட்டம் வட மாவட்டம், பெர் கேபிட்டா இன்கம் மிக குறைவான மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். அப்படி வட மாவட்டத்துல தொழில் இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, குடிசைகள் அதிகமா இருக்கு. ஆனா நீங்க சிறப்பு கவனம் யாரும் செலுத்தல. இதுக்காக தான் இந்த இடஒதுக்கீடா கொடுத்தீங்கன்னா இன்னும் படிக்கலாம், முன்னுக்கு வரலாம் பார்த்தா அதுவும் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இந்த மாவட்டத்தை முன்னேற்றுவதற்கும் வழி இல்லை, இங்க செய்யறதுக்கு அவங்க நோக்கம் கிடையாது. அதனால இது நிச்சயமாக மக்கள் பார்த்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் உடனடியாக நாங்கள் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு நாங்கள் தருகின்றோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாகிறது. அவங்க ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகிறது. ஆனா இன்னும் கொடுக்கல. அதாவது தேர்தல் வந்ததுன்னா பொய் சொல்லுவாங்க. அது திமுகவுடைய இருக்கு. பொய் வாக்குறுதிகளை ஏமாத்தி ஏமாத்தி கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, நீட்டு தேர்வு ரத்து, மாதம் மாதம் நாங்கள் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்போம் சொல்லி சொல்லி எல்லா மக்களையும் ஏமாத்தி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. இனி ஏமாற்ற முடியாது.
நீட் தேர்வு சொல்லிருக்கீங்க சார். நீட் தேர்வு பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. மாணவர்கள் அது பத்தி
நீட் தேர்வு இருக்கக்கூடாது. நீட் தேர்வு அது தேவையில்லை. அந்தந்த மாநிலங்கள் என்னென்ன கொள்கை இருக்கோ அந்த கொள்கைப்படி அந்த மாநிலத்துக்கு அந்த உரிமையை கொடுக்கணும், அதிகாரத்தை கொடுக்கணும். இதுதான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம். நான் அமைச்சராக நேரத்திலிருந்து இந்த நீட்டு சம்பந்தமான அழுத்தங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டது. நான் முடியவே முடியாது சொன்னேன். நான் வந்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போட்டு நீட்டு கொண்டு வந்து மிகப்பெரிய குளறுபடிகள்லாம் இருக்கு. நீட்டு தேர்வுல வந்து நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது, சமூக நீதி கிடைக்காது. இதுல நிறைய குளறுபடிகள்லாம் இருக்கு. நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குதுன்னு பார்க்கலாம்.
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மசோதா வந்து நிறைவேற்றினாங்க. அந்த மசோதா ஆளுநர் இப்பதான் குடியரசுத் தலைவர் அனுப்பிச்சிருக்காங்க. குடியரசு ஒப்புதல் கொடுத்தா
ஆளுநர் அதுக்கு முன்னாடி ஆளுநர் வந்து சம்பந்தமா மசோதா வந்து அனுப்பிச்சிருக்காரு.
எப்படி பாக்குறீங்க?
கடந்த ஆண்டு அனுப்பி வைத்திருக்கார். முக்கிய தலைவர் தான் இருக்கு, வலியுறுத்தி பண்ணணும். ஆனா அது வந்து அதை மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க, மாநில அரசு ஒரு கொள்கை வச்சிருக்கு. எங்க கட்சியினுடைய கொள்கை நீட்டு இருக்கும். அது சம்பந்தமா என்னென்ன அழுத்தங்கள் கொடுக்கணுமோ நாங்க நிச்சயமா நாங்க கொடுப்போம். ஏன்னா ஒரு மருத்துவரா, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன், நீட்டு தேர்வு tamilnadu க்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நீட்டு தேர்வு கொண்டு வந்ததுக்கு காரணம் தகுதியான மருத்துவர்கள் கொண்டு வரணும்னு ஒண்ணு, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்க கூடாது என்று முக்கிய காரணங்களாக கொண்டு வந்தார். இன்னைக்கு மருத்துவ கல்வி வந்து india முழுவதும் மிகப்பெரிய வணிகமாயிடுச்சு. மருத்துவ கல்லூரியில ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் அவ்வளவுதான் அதிகமா இருந்தது. இன்னைக்கு 28 லட்சம் 30 லட்சம் MBBS கட்டணம், பிஜி கட்டணம் 70 லட்சம் 80 லட்சம் ஒரு ஆண்டுக்கு. அது இல்லாம நீட்டு பயிற்சி மையங்கள் இருக்கு, கோச்சிங் சென்டர், இது 2 லட்சம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு இந்த வணிகம் பிசினஸ். அப்போ பணம் வச்சிருக்கவங்க தான் இப்ப நீட் படிக்க முடியும். கிராமத்துல பிள்ளைங்களாம் படிக்க முடியாது. அப்ப என்ன நியாயம் கிடைக்குது, என்ன நீதி கிடைக்குது? அது மட்டும் இல்ல, ஒரு பையன் 520 மதிப்பெண்கள், 720 520 மதிப்பெண்கள் பெற்ற பையன், அவங்க அப்பா சாதாரண ஏழை, அதாவது ஏழை விவசாயி, அவனால படிக்க முடியல அவனால. ஆனா 110 மதிப்பெண்கள் வாங்கின ஒரு கோடீஸ்வரன் பையன் MBBS படிக்கிறான். ஏன்னா அவனால 70 லட்சம் கட்ட முடியும். அப்ப என்ன நியாயம்? பணம் வச்சிருந்தா அப்ப என்ன தகுதி இருக்கும்போது? கடந்த ஆண்டு வந்து பிஜில நீட் பிஜில பாத்தீங்கன்னா என்ன எழுதி தகுதி 0. அப்போ தரமான மருத்துவர் வருவாங்களா? எப்படி வருவாங்க? யார் பணம் வச்சிருக்காங்க அவங்க தான் படிக்க முடியும். தகுதியான திறமையான கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு வேலை இல்லை, எதுவும் கிடைக்காது. அது தேவை.